மலைவாழ் கிராமத்தில் கடந்த 70 ஆண்டு காலமாக அதாவது வீடுகளுக்கு மின் இணைப்பு இல்லாமல் இருந்துச்சு. அதாவது தெருவிளக்குல இருந்துச்சு, வீடுகளுக்கு மின் இணைப்பு இல்லை. அவங்க பல பல வகையில் முயற்சி செஞ்சும் பல அரசு கேட்டு எந்த அவங்க வாய்ப்பும் அமையலை. இந்த தகவலை வந்து ஐயா கண்ணன் அவர்கள் எனக்கு தகவல் சொன்னாங்க. அப்போ வந்து இப்போதைக்கு மொத்தம் 30 வீடுக்கு வந்து மின் இணைப்பு இல்லை. மொத்தம் 30 வீடு இருக்காங்க. அதில் 15 வீடுக்கு வந்து இப்போ அவங்க இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த சொக்கநிலை உள்ள 15 வீடுகளுக்கு ஒரு வீட்டுக்கு 5405 ரூபா வீதம் தேனி மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் செலுத்தப்பட்டுள்ளது. மின் இணைப்புக்கான கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளது. டெபாசிட் பணத்தை செலுத்தப்பட்டுள்ளது. இது வந்து எங்கள் தளபதியார். வணக்கம்,
ஒரு நிமிஷம். ஆ.
அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி, அதில் வந்து அகமலை ஊராட்சி. வந்து அகமலை ஊராட்சியில் வந்து அடுத்து ஊர் பேர் என்ன ஊர் பேர்?
சொக்கநலை.
சொக்க
சொக்கநலை.
சொக்கநாதபுரமா சொக்கநிலையா?
சொக்கநலை.
சொக்கநலை.
பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி பெரியகுளத்தில் உள்ள அகமலை ஊராட்சியில் சொக்க நிலைன்ற ஒரு மலை கிராமம். அங்கே வந்து இன்ன வரைக்கும் அந்த சுதந்திரமான 70 ஆண்டு காலமாக வந்து எந்த வீட்டுக்கும் அங்கே சர்வீஸ் இல்லை, மின் இணைப்பு அங்கே இல்லை. அந்த தகவல் வந்து என்கிட்ட போன வாரம் சொன்னாங்க. ஒருத்தர் ஒரு ஐயா மூலியமாக தகவல் வந்துச்சு. எப்படிங்க அது என்னோட எப்படி நாங்கள் கட்டுவோம்னு சொல்லும்போது ஐயா அந்த சொன்னாங்க, நீங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணிடாங்க, அவங்க கண்டிப்பாக வந்து அந்த மின் இணைப்பை வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் தளபதி மேல அந்த மக்கள் வச்ச அடி, அதாவது அவங்க ரொம்ப மலைவாழ் மக்கள் செல்போன் டவர்ல இல்லாத ஏரியா, அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு தளபதியின் கட்சி வந்து கண்டிப்பாக உதவுவாங்கன்ற நம்பிக்கையில் வந்து எங்கிட்ட சொன்னாங்க. அப்போ மொத்தம் இப்போதைக்கு வந்து 15 பேருக்கு 15 குடும்பத்துக்கு மின் இணைப்பு வாங்கி தராங்க. 70 வருஷமா சுதந்திரம், 70 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் அவங்க கரண்டவே பார்க்க கிடையாது, கரண்டவே பார்க்கல. அப்ப அந்த மக்களுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் என்னோட தனிப்பட்ட நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட தலைவர் முறையில் லெப்ட் பாயிண்ட் நான் என் தனிப்பட்ட பணத்தை வந்து கட்டி அந்த மக்களுக்கு வந்து நான் மின் இணைப்பு வாங்கி தரேன். எனக்கு ஒரு புண்ணியமா நினச்சிக்கிட்டோம். ஏன்னா யாராவது எங்கேயும் முயற்சி பண்ணிப்பாங்க, அவங்க சாத்தியமானு தெரியல. பட் இந்த வாய்ப்பை கொடுத்த எங்கள் தளபதியா இருக்கும் எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு அவர் நான் பேசிக்கும் போது சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி நான் பொதுச்செயலாளர்கிட்ட பேசினேன், ஆனால் இந்த மாதிரி கரண்ட் இல்லாமல் இருக்காங்கண்ணே அப்படின்னு. சந்தோஷம் நல்லபடியாக கட்டுறா அப்படின்னாங்க. அவரே சில ஐடியா கொடுத்து இப்படிலாம் ஃபாலோ பண்ணு சொல்லி பண்ணி நான் ஃபார்ம் வாங்கி இந்த பணம் கட்ட போகிறேன்.
ஆமாம், இதில் 50 ரூபா. இன்னும் மொத்தம் அளவு எவ்வளோ?
32,270.
மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் வந்து
அப்போ இதில் எவ்வளோ வச்சுக்கோங்க.
ஆமாம், 85 ரூபா.
மொத்தம் 82,000.
270.
இது மட்டும் மொத்த தொகை வந்து 82,275 ரூபா அந்த மக்களுக்கு கட்டி. இப்போதைக்கு அவங்க தேவைப்பட்டது வந்து 30 முன்னணிப்பு, 30 குடும்பத்துக்கு இல்லை இருந்தாங்க. அதில் வந்து இப்போ 15 குடும்பத்துக்கு அவங்க நம்ம டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 15 குடும்பத்துக்கு கட்டுறோம். இப்போ
சார் மதன் சார்,
இந்தாங்க.
அம்பாள் ஸ்டோர் அம்பாள் ஸ்டோர் இறக்குன்னு சொன்னீங்க சார். உங்க பேசுற அப்படி முழுசா பேசிட்டு விடுங்க, பேசிட்டு உட்காந்துருங்க.
அதாங்க.
ஆமாம் அதான் வாத்தியார் வந்தார். நீ வந்தாரா? ஃபோன் பண்ணாரா?
ஐயா எங்கே இருக்கீங்க? ஐயா நம்ம இந்த மாரியம்மன் கோயில்கிட்ட இருக்கிற மாதிரி வினோத் ஜெராக்ஸ் இருக்குல்ல,
சரிங்க.
வினோத் ஜெராக்ஸ்.
ஆ சொல்லுங்க சார்.
வாங்கிக்கலாம் வாங்க.
உங்களுக்கு
ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
எங்கே இருக்கீங்க?
ரிப்போர்ட் வெயிட்டிங்.
பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணிட்டு உங்களுக்கு போட்டு விட்றேன். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள.
இந்த பில்லு இதெல்லாம் கையில் கொடுத்தாங்க.
இந்த பில்லு நீங்க கொடுத்தீங்கன்னா அதை போய் அடுத்த
அது ரெண்டு கட்டியாச்சு. அதான் ரெண்டு கட்டியாச்சு.
சரி,
அக்கௌண்ட்டில் ஒரு 20 ரூபா இருந்துச்சு. அது இன்னும் ஒரு 2 ரூபா கட்டிடலாம்.
நீங்க டெபாசிட் பண்ணிட்டு பண்ண முடியும்.
இப்போ உங்கள்கிட்ட ஆள் அக்கௌண்ட் தான் 10 ரூபா அந்த ரூபா வாங்கிக்கிங்க.
டெபாசிட் பண்ணிட்டு. ஆமாம், அக்கௌண்ட்டில் இருந்தால் கூட மாற்றி விட்டுட்டு இந்த அமௌண்ட்டை கையில்
ஆமாம்,
எவ்வளோ
வாங்கிக்கோங்க.
50 ரூபா விட்டு போட்டு
82 275 அப்படி மாற்றி விட்ருங்க.
தெரியல, அந்த அளவுக்கு
சரி அவரே வாங்கிட்டு நீங்கள் நம்ம அக்கௌண்ட் வேறு அந்த மாதிரி மாற்றி விடுங்க.
அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் மாற்றி விட்ருங்க.
இப்போ அந்த மக்கள் வந்து அந்த மக்கள் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு நம்ம கட்டின பில்லை கொடுத்துட்டா அவங்க ஒப்படைச்சிட்டவங்களுக்கு அவங்க வந்து இபி பில்லை இபியில் கொடுத்து அவங்க வீட்டுக்கு இந்த வாரங்களில் மீட்டரை வாங்கி மின்னிணைப்பு வழங்கப்படும். மக்கள் வந்தப்போ மறுபடியும் மீண்டும் லைவ் வச்சுருக்கோம்.
என்ன பேங்க அது?
ஐயா வாங்க, ஐயா வாங்க, வாங்க. என்னோட கண்ணன் ஐயா, ஐயா வாங்க வாங்க.
நான் தான் கண்ணன்.
சாப்பிட்டீங்களா ஐயா? சாப்பிட்டு சாப்பிட்டாச்சு. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? ஒரு 14 பேருக்கு கட்டிருக்கீங்கம்மா. ஏன்னா அந்த ஒன்று டபுள் என்ட்ரி ஆயிடுச்சா?
ஆ சரிங்க.
சரிங்களா? மொத்தம் 14 பேர்த்துக்கு கட்டியாச்சு. இங்கேயும் கேட்டு நம்ம அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வாரத்தில் நம்ம வீட்டு எல்லாருக்கும் கொடுத்துருவோம்ட்டாங்க.
மீட்டர் பற்றி
இந்த ஃபார்ம் நீங்கள் எல்லாம் கையில் வச்சுக்கோங்க என்னய்யா. அப்புறம் ப்ரெஸ் வருவாங்க, அவங்க நீங்கள் பேசிருக்கீங்க.
இது சரி. ஆ சரி.
அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி யாராவது ஏதாவது கோரிக்கை வச்சிங்களா, கேட்டீங்களா, யாராவது உதவி கேட்டீங்களா?
அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருந்தோம்.
கேட்டு செய்யலை. எத்தனை வருஷம் போராட்டது?
இது செய்யலை. ஒரு 1 இயராக ஒரு வருஷம் செய்யலை.
ஒரு வருஷமாக அரசாங்கம் கேட்டு அவங்க செய்யலை. வெளியே யார்ட்டு உதவி கேட்டீங்களா? வேறு அரசியல் யார்ட்டையும்?
வெளியில் யார்கிட்டையும் கேட்கல, உங்கள்கிட்ட மட்டும்தான்.
ம் ம் சரிங்க. எங்களுக்கு வந்து அவர் அண்ணன் சொன்னார்.
ம் சரிங்க
அது சொன்னே எங்களால் முடிஞ்ச தளபதிக்கு இந்த நாலேஜ் கவனம் கொண்டு போனாங்க.
சரிங்க
பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி அந்த மூலியமாக சொல்லி கேட்டால் நீங்கள் போய் பண்ணிருக்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க டீட்டெயிலாக ஃபுல்லாக காமிச்சாங்க.
சரிங்க
சரிங்களா ஐயா? இந்த ஒரு ஃபுல்லாக தர கையில் வச்சுங்க.
சரிங்க.
பிச்சைமுத்து, பேச்சுமுத்து,
பேச்சு
பேச்சுமுத்து.
பேச்சுமுத்து அம்மா
இங்கே வாப்பா.
இந்த கையில் வச்சுக்கிட்டு
நாகம்மாள்.
நாகம்மா, நாகம்மா இந்தாங்கம்மா.
நாகம்மாள்.
இன்னும் உங்கள் வீட்டுக்கு என்ன அடுத்த வாரம் கரண்ட் வந்துரும்மா.
சரிங்க சார்.
நீங்கள் பிள்ளை ஊட்டி பேரை மீதி நல்லா படிக்க வைக்கிறேன், ரொம்ப முக்கியம். ஈஸ்வரி அம்மா இந்தாங்கம்மா.
நான் நன்றி சொல்லுங்க. நன்றி வணக்கம்.
நன்றி. தங்கப்பாண்டி
அவர் வாங்கி வாங்கடா.
வாங்க வாங்க வாங்க.
தங்கராஜ்,
தங்கராஜ், இந்தாங்க. செல்வம்,
ராஜ்குமார்,
ராஜ்குமார்,
ரத்தினம்மாள்,
ரத்தினம்மா,
இந்தா இங்கே இருக்கேன் சார்.
ராஜேஷ் கண்ணன்,
ராஜேஷ் கண்ணன்,
ராஜேஷ் கண்ணா எங்கடா?
கண்ணன், கண்ணன், சின்னவர்,
கண்ணன், சின்னவர்,
சுரேஷ்,
சுரேஷ், கன்னியப்பன்.
கன்னியப்பன்,
மண்ணியப்பன்,
அழகோ, அழகுத்தாய்.
அழகுத்தாய், பால்பாண்டி.
இப்போ நம்ம கொஞ்சம் நினைவு எல்லாம் நினைவு விடுப்பு பைக் லைட் வரைக்கும் படி. அம்மா எல்லாம் எப்படி வாங்க வரிசை எப்படி அவங்க அவங்க வரணும். நீங்கள் முன்னாடி வாங்க. ஐயா, நீங்க எல்லாம் வாங்க.
எங்கிட்டு வாங்க, கூட
அங்கிட்டு போங்கண்ணே.
இப்படி நின்று அப்படியே
லைன்ல இல்லைங்க. அண்ணனுக்கு பின்னாடி இப்போ லைன்ல இல்லைங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
நீங்களும் வாங்க அம்மா, இங்கிட்டு வாங்கம்மா, நீங்க வாங்க,
கண்ணன் அப்படி
எல்லாம் அப்படி சேர்ந்து அப்போ மொத்தமாக அரேஞ்ச் நல்லா இருக்கும். இந்த ஃபார்மை கையில்
இங்கிட்டு வந்து இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
முன்னாடி முன்னாடி அவங்கெல்லாம் முன்னாடி
மதனே
இங்க வந்துருங்க.
அந்த ஃபார்மை தூக்கி காமிங்க.
நீங்க இங்கிட்டு வந்துருங்க.
இல்ல திருப்பி அப்படியே இந்த பக்கம் திருப்பி
இப்படி
சொக்கன் அலை பழங்குடியினர் கிராமம்.
வணக்கம். இப்போ தேனி மாவட்டம் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி
சொக்கன்.
அகமலை பஞ்சாயத்து சொக்கநிலை. இது வந்து மலை கிராமம். இப்போ தொடர்ந்து வந்து சுதந்திரமான 70 வருஷம் ஆண்டுகள் அவங்க வந்து அந்த மக்கள் இன்ன வரைக்கும் மின்சாரத்தை வந்து தங்கள் இல்லத்தில் பார்க்கவே கிடையாது. ஏன்னா அந்த அவங்க எவ்வளோ முயற்சி செஞ்சு அவங்களுக்கு கிடைக்காம போச்சு. அந்த வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு இல்லை. முதல் முறையாக அவங்க வந்து அந்த மின்சாரத்தை வீட்டில் வந்து இணைக்க போகிறாங்க. அதுக்கான அவங்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தளபதியாரின் சார்பிலும் அகில இந்திய அண்ணன் பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சார்பிலும் தேனி மாவட்ட தலைவர் என்ற முறையில் எனது சொந்த பணத்தில் அவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 5400 வீதம் மொத்தம் 14 குடும்பத்துக்கு நாங்கள் வந்து மின் இணைப்புக்கான ரசீது கட்டி அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கோம். 70 வருஷமாக அவங்க வந்து இருளில் மூழ்கியிருந்தாங்க. இனி வருங்காலம் அவங்களுக்கு வந்து மிக ஒரு வெளிச்சமாக ஆண்டாகும். ஏன்னா கரண்ட் இல்லாட்டி நாங்கள் என்னென்ன அத்தியாவசியமே நிறைய பாதிக்கும். ஒரு பிள்ளை ஊட்டி படிக்கணும்னா கூட முடியாது. இருளில் வந்து எப்படி படிக்க முடியாது? அவங்க அந்த வாய்ப்பு கொடுத்தது எங்கள் தளபதியாருக்கு வந்து ரொம்ப நன்றி. ஐயா நீங்கள் சொல்லுங்க.
நான் வந்து தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தாலுகா அகமலை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சொக்கநலை பழங்குடியினர் கிராமத்திலிருந்து பல முறை நாங்கள் வந்து வீட்டுக்கு மின் இணைப்பு கேட்டு பல முறை அரசாங்கத்திடம் முறையிட்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கல. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவர் கண்ணன் சார் அவங்க வந்து இவர் சாரை பார்த்துட்டு பாண்டி சார்கிட்ட நான் பேசியிருக்கிறேன், உங்களுக்கு வந்து உதவி கேட்டிருக்கிறேன், கண்டிப்பாக செய்வாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது நிமித்தமாக வந்து அவர்கிட்ட தொடர்ந்து பேசி இப்போ எங்களுக்கு வந்து வனவிலங்கு தொந்தரவு, மற்ற குழந்தைகளுடைய படிப்பு, இந்த மாதிரி பல விதத்தில் வந்து எங்களுக்கு ஒரு இல்லத்துக்கு வந்து ஒரு ஒளி கொடுத்து உதவி செஞ்ச இந்த தமிழக வெற்றி கழகத்தின் அண்ணன் அவர்களுக்கும் மற்றபடி அதில் உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நாங்கள் பழங்குடி மக்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம்.
அந்த ஃபார்ம் வரையில காமிச்சு
ஃபார்ம் எடுத்து காமிங்க.
இந்த ரிப்போர்ட் வந்துட்டாங்க, பேசுங்க.
வாழானே.
அண்ணே வாங்க, அண்ணே வாங்க. தம்பி முன்னாடி வாங்க, தம்பி முன்னாடி வாங்க. அவன் முன்னாடி வா. அவன் இந்த பையன் வந்து வா வா.
அவர் முன்னாடி போயிட்டாங்களா?
சேந்தாம
கேப் கேப்
ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த்.
உள்ள வந்து பாருங்க.
நீ இப்படி வாங்க, அவர் ரெடி ஓட்டுருங்க. முன்னாடி வாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
போட்டோ பொறுத்து
கொஞ்சம் உள்ள தள்ளி.
எங்க இருக்கு? வாங்க வேடிக்கை.
வாங்க வாங்க வாங்க. ஆ தெரியுது. அதான்.
நீங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி.
கொடுக்குற மாதிரி
எல்லாத்தையும் வாங்கி உங்க கையில் கொடுத்துருவானே. மொத்தமாக வாங்கி கொடுத்துருவா.
இல்லை, ஒருத்தர் கையில் கொடுக்குற மாதிரி.
மொத்தமாக வாங்கிட்டு
மொத்தமாக வாங்கிருங்கண்ணே. இப்போ அப்படியே ஒவ்வொருத்தர் கொடுக்குற மாதிரி.
அப்படியே
கிட்ட போனால் தெரியாது.
மாற்றி மாற்றி வந்தால் கூட நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க.
தள்ளி வாங்க.
ஒவ்வொரு பேரும் தனியாக வாங்கிக்கோமா. கண்ணன்
கொஞ்சம் இங்கிட்டு வாங்கம்மா. அம்மா கொஞ்சம் அப்படி, கொஞ்சம் ஓரத்து ஓரத்து தள்ளி இங்கிட்டு வாங்க. ஓரத்தில் அப்படி முன்னாடி
மொத்தமாக கொடுத்துருங்க ஒருத்தர்கிட்ட.
அம்மா இப்படி நின்றுக்குங்க.
அதை கையில் ரெண்டு
அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க.
என்ன அப்படியே நின்றுக்குங்க.
பாப்பா முன்னாடி விடுங்க. இப்படி இங்கிட்டு திரும்புங்க.
அப்படியே கொடுத்துட்டே இருங்கண்ணே.
அதே நீங்கள் தான் கொடுத்துட்டு
அப்படியே
இங்கே அப்படி திரும்புங்க.
ஈஸ்வரி.
ஈஸ்வரி.
ராஜேஷ் கண்ணா. ரத்தினம்மா. பேச்சிமுத்து. செல்வம்.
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 ஐயா வாங்க.
சின்னவர். ராஜ்குமார். கன்னியப்பன். தங்கப்பாண்டி. தங்கராஜ்.
வாங்க.
அழகோர். அழகுத்தாய்.
கொஞ்சம் இல்லை, நீங்கள் மட்டும் கொஞ்சம் கையில் வச்சுருந்துருவாங்க. வாங்க
வாங்கம்மா.
மிச்சம் சைடு
வாங்க, முன்னாடி வாங்க, பொம்பளை முன்னாடி வாங்க.
இங்கிட்டு பாதி பேர் வாங்க.
சரி, நீங்கள் நில்லுங்கப்பா சைடில். அப்படி மட்டும் கையில் மட்டும் பிடிச்சிவாங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க. அம்மா நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்கிக்கிறீங்களா?
ஐயா எப்படி வாங்குனீங்க? ஐயா எப்படி வாங்குனீங்க?
இல்லை இல்லை.
சரி, ஒரு பேப்பர் கொடுங்க.
நீங்கள் எப்படி நில்லுங்க.
அப்படின்னு
ஆ.
கொஞ்சம் முன்னாடி வாங்க. கையில் கொடுமா, கொஞ்சம் முன்னாடி. பேட்டி எடுத்துருவாங்க.
இங்கிட்டு வாங்க.
சத்து சத்து 10 நிமிஷம் பேட்டி மட்டும் எடுத்துட்டு அப்படியே ராஜவேலா.
எனக்கு ஆஃபீஸ் தான்.
சொக்கநலை.
வந்தால் அப்படி வாங்கினேன், இப்படி பிடிச்சிக்கலாம்.
உள்ள கரண்ட் இருக்குது, வீட்டுக்கு கரண்ட் இருக்குது.
ஒரு சின்ன உதவி பண்ணுவீங்களா? இது எடுக்கிறத மட்டும் எடுக்காதீங்க, சரிங்களா? வேறு வேறு லோகோ பிடிக்கிறோம், ஆஃபீஸில் ஒரு மாதிரி திட்டுவாங்க. நான் எடுத்து கூட உங்களுக்கு போட்டு வரேன், சரிங்களா?
ஏழோ அவன் பிடிப்பாங்க, ஏழோவோ அவன்
தயாரா?
ஒட்டி வைக்க முடியாது.
அதெல்லாம் அதுவே வேணாம்னு சொல்லிட்டாங்க, அது வேணாம்னு சொல்லிட்டாங்க.
அது லோகோ வந்துட்டு.